நீ எதை நோக்கி பார்க்கிற? உன் பற்று, உன்னுடைய ஆசை, உன்னுடைய விருப்பம் பூமிக்குரியவைகளை சார்ந்து இருக்கிறதா அல்லது தேவனுக்கேற்றவைகளை நீ சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? நீ ஆண்டவரை நோக்கி பார்த்துட்ட, ஆண்டவரை சார்ந்து வாழ ஆரம்பிச்சுட்ட, ஆண்டவருடைய ராஜ்யத்திற்குரிய காரியங்களை சிந்திக்க ஆரம்பிச்சுட்ட அப்படின்னா நீ என்ன பண்ண மாட்ட? ஒரு நாளும் குறையோடு கூட இருக்கவே மாட்ட. ஒரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில குறை இருக்காது. ஒரு நாளும் கர்த்தர் உன்னை குறைவாய் வைக்க மாட்டார், உன்னை தரித்திரத்தில் வைக்க மாட்டார். உன் கரத்தின் உன் கரத்தினுடைய எல்லா பிரயாசங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். உன்னை நன்மையினால் கர்த்தர் முடிசூட்டுவார். எப்பொழுது நீ இந்த பூமியை நோக்கி பார்த்துட்டு நன்மையை தேடி ஓடுறதை விட்டுட்டு ஆண்டவருடைய ராஜ்யத்தை நோக்கி நீ பார்க்க ஆரம்பிச்சுட்டா உன்னை சுத்தி எல்லாம் வறண்ட நிலம் செழிப்பாய் மாறும். ஆண்டவர் உன்னை விசாரித்து ஏற்ற நேரத்துல தண்ணீர் பாய்ச்சி உன் வனாந்தரமான நிலத்தை ஆண்டவர் செழிப்பான தோட்டத்தை போல மாற்றுவார். அது விளைச்சலால் நிறைந்து காணப்படும். அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்களேன். அப்ப போக்கஸ், நம்முடைய போக்கஸ் எங்க இருக்கு? நம்முடைய பார்வை, நம்முடைய எண்ணம் எங்கே இருக்குது? இதுதான் உன்னுடைய வாழ்க்கையில நீ ஆசீர்வாதமா இருப்பதற்கும் நீ தரித்திரத்தில் இருப்பதற்கும் உன் போக்கஸ் தான் வழி செய்யுது. இந்த பார்வை தான் என்ன பண்ணுது? உனக்கு வழி காட்டுது. அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்களேன். இன்னொரு வசனத்தை எடுத்து வாசிங்க. லூக்கா பத்தொன்பதாவது அதிகாரம் ஏழுல இருந்து வாசிங்க. ம் இங்கே ஒரு சம்பவத்தை நம்ம வாசிக்கிறோம். சகேயுவை குறிச்சு நமக்கு நல்லாவே தெரியும். சகேயு குள்ளனா இருக்கிறபடினால் காட்டத்தி மரத்தில் ஏறி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்க்க வேண்டும் என்று மிகுந்த ஆவலோடு கூட மேல பார்த்துட்டு இருக்காரு. வந்த இயேசு கிறிஸ்து சகேயுவை பார்த்து, சகேயுவே நீ இறங்கி வா, இன்றைக்கு உன்னுடைய வீட்டிலே நான் என்ன பண்ணுவேன், இரவு விருந்து தங்க வேண்டும்னு சொன்னா இன்னைக்கு எனக்கு சாப்பாடு நீ தான் அரேஞ்ச் பண்ணணும், இரவு விருந்து என்ன பண்ணிடு, ஆயத்தம் பண்ணிடுன்னு சொல்றாரு. இது சொன்ன கேட்ட உடனே கூட இருக்க சீஷன்லாம், இவன் ஒரு பாவியானவன், இவன் ஒரு அக்கிரம சிந்தை கொண்டவன், இவனே ஊரடிச்சு ஒலையில போடுறவன், இவனே கொள்ளடிக்கிறவன், வரின்ற பேர்ல ஜனங்களை கொடுமைப்படுத்தி வரி வசூல் பண்ணிட்டு இருக்கிறான், இவன் வீட்டுல போய் ஆண்டவர் தங்கணும்னு சொல்றாரு. நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துல போறாருன்னா அங்க ஒரு மாற்றம் வந்துடும். யாரை இயேசு கிறிஸ்து சந்திக்கிறாரோ, யார் ஆண்டவர் என்கவுண்டர் பண்றாரோ அங்க ஒரு பெரிய டிரான்ஸ்பர்மேஷன் உண்டாயிடும். அப்படியே டேர்னிங், ஒரு பெரிய யூட்டன் நடக்கும். உங்க லைஃப்ல கூட ஆண்டவர் பேசிட்டாருன்னு வச்சுங்களேன், தொட்டுட்டாருன்னு வச்சுங்களேன், பெரிய யூட்டன் நடந்துரும். அது வரைக்கும் நீ எங்கேயோ ஓடிட்டு இருப்ப, உன் வாழ்க்கை எப்படியா இருக்கும். ஆனா ஆண்டவரை சந்திக்கிற அந்த நேரத்துல ஒரு கணமுடைய வாழ்க்கை மாறும் பாருங்க. அந்த வாழ்க்கை உன்னை எங்கேயோ கொண்டு போய் நிறுத்தும். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு ஒரு காரியம் தான் இங்க சகேயுக்கு நடக்குது. இது வரைக்கும் எப்படி இருக்கிறான்? கொள்ளைக்காரன். இது வரைக்கும் என்ன பண்றான்? லஞ்சம் வாங்குறான். இது வரைக்கும் என்ன பண்றான்? திருடனா இருக்கிறான், அபகரிக்கிறான், அடுத்த சொத்தை அபகரிச்சு சேர்த்து வச்சிருக்கிறான். அல்லேலூயா.
ஆனா இன்னொரு விஷயம், யோ சகேயுடைய ஸ்டேட்மெண்ட் நம்ம பார்க்கும் பொழுது அவர் சொல்லுவாரு, யாருடைய இதாகிலும் நான் என்ன பண்ணிருப்பேன், அபகரிச்சதுன்னா நான் என்ன பண்றேன் அப்படின்னா என்ன சொல்லுவாரு, நான் இது வரைக்கும் யார்ட்டையும் என்ன பண்ணது இல்ல, யார் சொத்தி நான் அபகரிச்சது இல்ல. அதுதான் அவருடைய ஸ்டேட்மெண்ட். நான் யாருதான் வாங்கியிருந்தேன் அப்படின்னா நான் என்ன பண்ணிடுறேன், திருப்பி கொடுத்துறேன் ஆண்டவரேன்னு சொல்றாரு. அப்படின்னா அவர் அவர் கிட்டத்தட்ட யோக்கியனா தான் இருந்தாரு. ஆனா பாக்குற பார்வைக்கு என்னது, பாக்குறவன் பார்வைக்கு சகேயு ஒரு மிகப்பெரிய பாவி. இப்போ ஜனங்க கேக்குறாங்க, பாவியான இவன் வீட்டுல போயிட்டு சாப்பிடணும் இவர் ஆசைப்படுறாரே இல்ல, அப்படிதான் கேக்குறாங்க. இப்ப நடக்கிற விஷயம் தான் இப்ப நீங்க வாசிக்கிறீங்க, வாசிங்க. ம் சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கி இருந்தால் நாலு மடங்கு நான் திருப்பி கொடுக்குறேன். யாரா சொல்லுவாங்களா? ஒருவேளை சகேயு பணம் மேல பண வெறியனா இருந்திருந்தா, ஒருவேளை சகேயு பூமிக்குரியவைகளை நோக்கி பார்த்திருந்தா, ஒருவேளை சகேயு திருடனா இருந்திருந்தா, தப்பா வரி வசூல் பண்ணி இருந்தா, இவன் வாயிலிருந்து இந்த வார்த்தை வந்திருக்குமா? பணம் மேல இவனுக்கு நோக்கம் இருந்ததுன்னா இவன் இந்த வார்த்தையை சொல்லியே இருக்க மாட்டான். நான் யாரிடத்திலாகிலும் அநியாயமாய் எதையாகிலும் வாங்கினதுண்டானால், யாரையாவது நான் அபகரித்ததுண்டானால், யாரிடத்திலாவது நான் அவன் அவனை அவனுடைய பொருளை இச்சித்ததுண்டானால் நான் நாளை தனியா திருப்பி கொடுத்துறேன் ஆண்டவரே. அல்லேலூயா. வாசிங்க. ம் இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனையும் ஆபிரகாமுக்கு குமாரனையும். பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சந்திக்கிறார். அவருடைய யோபுடைய சகேயுடைய அந்த முழு மைண்ட் செட் தெரியுது. இவன் எதையும் என்ன பண்ணல, இச்சைக்குள்ள வச்சு இல்ல. அல்லேலூயா. இவன் ஸ்டேட்மெண்ட் சொல்றான் வெளியில, இது வரைக்கும் இவனை பாவியா நினைச்சிட்டு இருந்தவங்க மத்தியில இவன் எழும்பின்னு சொல்றான், இது வரைக்கும் நான் யார் இடத்துல ஏமா ஏமாத்தி இருந்தேன் அப்படின்னா நான் திருப்பி நாளை தனியா கொடுத்துட்றேன் ஆண்டவர். ஆண்டவர் சொல்றாரு, இன்றைக்கு இந்த வீட்டுல ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாய் இருக்கிறானே. எதை நீ நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறாய் அன்பு சகோதரனே சகோதரியே? உன் வாழ்க்கையில செழிப்பு வேண்டுமா? வாழ்க்கையில ஆசீர்வாதம் வேணுமா? வாழ்க்கையில நன்மை வேண்டுமா? நீ எதை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறாய்? நீ பூமிக்குரியவர்களை நோக்கி பார்த்து கொண்டிருப்பாய் என்று சொன்னால் உன்னுடைய வாழ்க்கையில ஒரு நாளும் நீ நினைத்த காரியங்களை நீ சாதிக்க முடியாது. அது ஒரு எட்டா கனியாக. ஏன்னா ஆண்டவருடைய சாபம். நீ பூமிக்குரியவர்களை நோக்கி பார்த்தனா நீ இன்னும் இயேசுவின் சாயலை அணிந்து கொள்ளவில்லை, நீ இன்னும் ஆதாமுடைய சாயலில் இருக்கிறபடியினால். ஆதாம் யாரு? துரத்தி அடிக்கப்பட்டவன். ஆதாம் யாரு? ஆசீர்வாதத்துக்கு பாத்திரவான் அல்ல. ஆதாம் யாரு? சாபத்தின் பாத்திரம். நீ ஆதாமா இருப்பாய் என்று சொன்னால் நீ உலகத்திற்குரியவைகளை நோக்கி பார்த்து கொண்டிருப்பாய்.
நீ ஆதாமா இருப்பாய் என்று சொன்னால் யாராவது எனக்கு கொடுப்பாங்களா? எனக்கு இங்க வேலை கிடைக்குமா? எனக்கு இந்த சம்பளம் கிடைக்குமா? என் வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதத்துக்கு நல்லா போகுமா? நான்லாம் கார் வாங்க மாட்டேனா? நான்லாம் ஒரு வீடு கட்ட மாட்டேனா? நான்லாம் இப்படி இருக்க மாட்டேனா? அப்படி இருக்க மாட்டான்னு சொல்லிட்டு இதையே நீ நோக்கி பார்த்து கொண்டிருப்பாய். நீ ஆதாமா இருப்பாய் என்று சொன்னால் உன்னுடைய வாழ்க்கையில நீ பறிக்க பறிக்க நினைச்சாலும், ஓடி ஓடி எட்டி பிடித்தாலும் அது உனக்கு எட்டா கனியாய் தான் இருக்கும். ஏன் என்று சொன்னால் நீ ஆதாமா இருக்கிற வரைக்கும் ஆண்டவருடைய சாபம் உன் தலைமையில இருக்கும். லேலுயா. வருத்தத்தோடு கூட நீ இதை புசிப்பாய். ஆண்டவருடைய சாபம் அதுதானே, வருத்தத்தோடு கூட தான் நீ புசிப்ப. ஆனா நீ என்றைக்கு இயேசு கிறிஸ்துவாய் மாறுகிறாயோ, என்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் சாயலை அணிந்து கொள்ளுகிறாயோ, அன்றைக்கு பரலோகத்தின் ஆசீர்வாதம் உன்னை தேடி வரும். லேலுயா. பரலோகத்தின் ஆசீர்வாதம் உன்னை சூழ்ந்து கொள்ளும். நீ என்றைக்கு இயேசு கிறிஸ்துவாய் ஆண்டவருடைய ஸ்தானத்தில் வந்து நிற்கிறாயோ, தேவனுடைய சாயல்ல மாறுகிறாயோ, அன்றைக்கு அப்பா உன்னை பார்த்து சொல்லுவாரு, என் புத்திர சுவிகாரம். லேலுயா. இவன் என் பிள்ளை. லேலுயா. உன்னுடைய கரத்துல மோதிரத்தை எடுத்துட்டு வந்து என்ன பண்ணு, போடு, இவனுக்கு பாதரட்சைகளை போடு. அன்பு சகோதரி சகோதரியே, நாம் எதை பார்த்து கொண்டிருக்கிறோம்? கர்த்தர் இன்றைக்கு உன்னை விசாரித்துக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் உன்னை விசாரித்துக் கொண்டிருக்கிறார். உன்னுடைய நோக்கம், உன்னுடைய பார்வை, உன்னுடைய சிந்தை எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது? பூமிக்குரியவர்களை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறாயா? பூமியின் தேவைகளை நோக்கி நீ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறியா? நான் பார்வைன்னு சொல்லும்போது நீங்க என்ன நினைச்சீங்கன்னா, முக்கியத்துவம் நீங்க எதுக்கு கொடுக்குறீங்க? உன்னுடைய ப்ரையாரிட்டி, உன்னுடைய ப்ரையாரிட்டி நீ எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கிற? நீ உன் வாழ்க்கையில ஆசீர்வாதமா இருப்பதற்கு, நீ நினைத்த காரியங்களை சாதிப்பதற்கு, நீ ஜெயம் எடுப்பதற்கு, உனக்கு ஒரு நல்ல அழகான வாழ்க்கையை நீ அமைத்துக் கொள்வதற்கு. நம்ம ஓடுறல ஒரு ஓட்டம், இந்த ஓட்டத்துல ஒரு ப்ரையாரிட்டைஸ் பண்ணுவோம்ல, இது எனக்கு தேவை, இது தேவை, இன்னைக்கு இதை செய்யணும், இன்னைக்கு அதை பண்ணணும், இந்த காரியத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரையாரிட்டியில நீ எதுல அந்த பின் ஒரு லிஸ்ட் போட்டீங்கன்னா முதல்ல நீங்க எதுக்கு ப்ரையாரிட்டிஸ் பண்றீங்க அப்படின்றத பாத்துங்க. எல்லாவற்றையும் தாண்டி அதுக்கு முன்பதாக உன்னுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதத்திற்கு தேவனுடைய ராஜ்யம் ப்ரையாரிட்டிஸ் அப்படின்னு வந்துடுச்சு அப்படின்னா நீ ஆசீர்வாதமா இருக்க ஆரம்பிச்சிருவ. நான் சொல்றது புரியுதுங்களா? ஒரு லிஸ்ட் போடுங்க, இதெல்லாம் உங்களுக்கு முக்கியம், இதெல்லாம் எனக்கு முக்கியம், இதெல்லாம் நான் செய்யணும், இது இதெல்லாம் நான் அடுத்தடுத்து நான் பிளான் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு லிஸ்ட் போட்டுட்டு அதுக்கு முன்பதாக தேவனுடைய ராஜ்யத்தை கொண்டு வந்து நிறுத்துங்கள், கர்த்தருடைய காரியங்களை கொண்டு வந்து நிறுத்துங்கள். லேலுயா. கர்த்தர் உன்னை ஆசீர்வாதமா மாற்ற ஆரம்பிச்சிருவார். லேலுயா. ஆமென் சொல்லுங்களேன். வசனம் சொல்லுது, நீதிமான் தான் செழிப்பானா. அந்த வசனத்தை வாசிங்களேன். ஒரு மூன்று பேர் ஆண்டவர் செழிப்பா வைப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு பாருங்க. சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்தை வாசிங்க. நான் முடிச்சிடுறேன், சீக்கிரமா முடிச்சிடுறேன். சங்கீதம் பாருங்க, நீதிமான் பனையை போல செழித்து, நீதிமான் பனையை போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல வளருவான். அப்பொழுது நீதிமான் தான், நீதிமான தான் ஆண்டவர் என்ன பண்றாரு? செழிப்புக்குள்ள வைக்கிறாரு. அப்ப நீதிமான் என்று சொன்னால் யார்? நீதிமான் என்று சொன்னால் ஆபிரகாம் ஆதாமின் சந்ததியா, இயேசு கிறிஸ்துவின் சந்ததியா? எவன் ஒருவன் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு அவருடைய சித்தத்தில் அவருடைய சாயலை அணிந்து கொள்ளுகிறானோ அவன்தான் நீதிமான்.
அல்லேலூயா. நீதிமான் தான் பனையை போல செழிப்பான். உன் வாழ்க்கையில நீ செழிப்பாய் வாழ வேண்டும் என்று சொன்னால், பனை என்று சொன்னால் வறண்ட நிலத்திலும் செழிப்பாய் வாழுகிற ஒரு வாழ்க்கை, வனாந்தரத்திலும் கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை. சுத்தி தண்ணீரே இல்லைனாலும் சீமான் தான் சொல்லுவாரு, நூறு அடிக்கு ஆழத்துல போய் வேற விட்டு என்ன பண்ணுமா, தண்ணிய எடுத்துட்டு வருமா. அந்த மாதிரி எங்க இருந்தாலும் நீ ஆசீர்வாதமா இருப்ப. நீதிமான் பனையை போல செழிப்பான். நீ ஆண்டவருடைய ராஜ்யத்தை தேடுவாய் என்று சொன்னால், தேவனுடைய சாயலில் உன்னை நீ உருவாக்கி கொள்ளுவாய் என்று சொன்னால், உன் வாழ்க்கை பனையை போல செழிப்பாய் மாறும். உன்னை சுற்றி வனாந்தரம் இருந்தாலும், உன்னை சுற்றி பஞ்சம் இருந்தாலும், ஈசாக்கு விதை விதைத்தான், பஞ்ச காலத்துல விதை விதைத்தானா நூறு மடங்கு ஆசீர்வாதம். அப்ப சுத்தி இருக்கிறோம் பசியில பட்டில இருந்தா கூட கர்த்தர் உன்னுடைய தலையை உயர்த்துவார், உன்னுடைய கரத்தை ஆசீர்வதிப்பார், உன்னை ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, செழிப்பாய் மாற்றுவார். நீதிமான் பனையை போல செழித்து லீபனோனிலுள்ள கேதுருவை போல வளருவானா. அல்லேலூயா, ஆமென் சொல்லுவாங்க. ரெண்டாவது ஒருத்தவன் ஆண்டவர் ஆசீர்வாதமா வைக்கிறாரு பாருங்க, செழிப்புக்குள்ள வைக்கிறாரு. சங்கீதம் அதே தொண்ணூத்தி ரெண்டு பதிமூன்றாவது வசனத்தை வாசிங்களேன். ஆஹ் இது ரொம்ப முக்கியம். நீ நீதிமானா இருக்கிற தேவனுடைய சாயல்ல மாறிட்ட. ரெண்டாவது நீ செய்ய வேண்டியது என்னது? கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட வேண்டும். அல்லேலூயா. நிறைய பேர் நீதிமானா மாறிடுறாங்க. அல்லேலூயா. ஆனா கர்த்தருடைய ஆலயத்துல என்ன பண்றது இல்ல, நாட்டப்படுவதில்லை. இங்க அங்க இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம். ஒரு ஆலயத்தில் நீ நாட்டப்பட வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருடைய ஆலயத்தில் நீ நாட்டப்பட வேண்டும். உன்னுடைய பேஸ் எங்க இருக்கு? உன்னுடைய பேஸ், உன்னுடைய அடித்தளம், உன்னுடைய வேர், உன்னுடைய வேர், உன்னுடைய வேர் சபையை சார்ந்து இருக்கிறதா அல்லது உன் குடும்பத்தை சார்ந்து இருக்கிறதா? உன்னுடைய வேர் சபையை சார்ந்திருக்கிறதா அல்லது உன்னுடைய வேலையை சார்ந்திருக்கிறதா? உன்னுடைய வேர், உன்னுடைய பேஸ் சபையை சார்ந்திருக்கிறதா அல்லது உன்னுடைய கணவனை சார்ந்திருக்கிறதா? நீ எங்கே நாட்டப்பட்டிருக்கிறாய்? எந்த இடத்தில் நீ நாட்டப்பட்டிருக்கிறாய்? நீ சபையில நாட்டப்பட்டிருப்பாய் என்று சொன்னால் கர்த்தருடைய வாழ்க்கையை செழிப்பாய் மாற்றுவார். அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்களேன். நாட்டப்பட்டவர்கள் என்று சொன்னா ஒரு தூண். சபையில நம்ம ஜோ ஜோம் பண்ணுவோம்ல, சபையின் தூணாய் மாற்றுங்க ஆண்டவரே. சபையினுடைய நாங்க ஜோம் பண்ற மாதிரி சபையில இருக்கிற ஒவ்வொரு விசுவாசம் சபையினுடைய தூணா என்ன பண்ணணும், மாறணும். அப்படின்னா என்னது? நாட்டப்பட்டிருக்கணும். சபையினுடைய ஒரு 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 பேஸா, ஒரு அடித்தளமா இருக்கணும். நீ சபையினுடைய பேஸா இருக்கிறனா கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிருவார். அல்லேலூயா. நீதிமான் என்ன பண்ணுவார் ஆண்டவர்? செழிப்பா வைப்பார். ரெண்டாவது, சபையில நீ நாட்டப்பட்டிருந்தால் ஆண்டவர் உன்னை செழிப்பாய் வைப்பார். மூன்றாவது, நீதிமொழிகள் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசி. நீதிமொழிகள் ம் ம் கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். அப்பப்ப நம்ம நம்பிக்கை யாரை நோக்கி இருக்குது? நம்முடைய நம்பிக்கை நம்முடைய வேலையை நோக்கி. நாங்க ஏற்கனவே சொன்ன மாதிரிதான், ஒரு நூறு பவுன் இருந்ததுன்னா அந்த நம்பிக்கை எங்க மாறிடும்?
பணம் இருக்கிற வரைக்கும் பணத்தை சார்ந்துதான் நம்முடைய நம்பிக்கை இருக்கும். செல்வம் இருக்கிற வரைக்கும் செல்வத்தை சார்ந்துதான் உங்க நம்பிக்கை இருக்கும். சொத்து இருக்கிற வரைக்கும் இந்த சொத்து இருக்கிற வரைக்கும் போதும் எனக்கு சொத்தை சார்ந்து நம்பிக்கை இருக்கும். ஒரு சில பிள்ளைங்க மேல ஒரு நம்பிக்கை இருக்கும். ஆனா உன்னுடைய நம்பிக்கை யாரை நோக்கி இருக்கிறது என்று சகோதரி சகோதரியே, நீ கர்த்தரை நம்புவாய் என்று சொன்னால் நீ செழிப்ப. உன் வாழ்க்கையில் நீ கர்த்தரை நம்பி இருக்கிறாய் என்று சொன்னால், எல்லாவற்றையும் விட்டு கர்த்தரை மாத்திரம் உறுதியாய் பிடித்துக் கொண்டு அவரை நீ நம்பி இருப்பாய் என்று சொன்னால் உன் வாழ்க்கை செழிப்பாய் மாறும். நான்காவது ஒரு காரியம், சங்கீதம் ஏசாயா முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்தை வாசி. ம் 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 நல்லா கவனிங்க. நீதிமானா மாற்றப்படணும். ரெண்டாவது கர்த்தருடைய ஆலயத்துல நாட்டப்படணும். கர்த்தரையே நம்பி இருக்கணும். அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ளணும். நான்கு காரியங்கள் நீங்களும் நானும் செழிப்பாய் இருப்பதற்கு, தேவனுடைய ராஜ்யத்தை தேடுவதற்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற காரியம். முதல்ல நீதிமானா மாறணும். நீதிமானா மாறணும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சாயலில் நீங்களும் நானும் மாற்றப்பட வேண்டும். ரெண்டாவது ஆலயத்தில் நாட்டப்பட்டிருக்க வேண்டும். உங்க வேர், உங்க பேஸ் ஆலயத்துல இருக்கணும். எதுவா இருந்தாலும் முதல்ல சபை தான். இல்லையா? உன் குடும்ப விழாவா இருந்தாலும் சரி, குடும்ப சூழ்நிலையா இருந்தாலும் சரி, முத சபை. எவன் இந்த மைண்ட் செட்ல இருக்கிறானோ அவனை ஆண்டவர் உயர்த்த ஆரம்பிச்சிருவார், அவனை ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிருவார். உன்னுடைய வேர், உன்னுடைய பேஸ் எங்க இருக்கணும்? சபையில இருக்கணும். மூன்றாவது ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுக்கிற கர்த்தரை நீ நம்பி இருக்கணும். இல்லையா? நான்காவது அவருடைய அபிஷேகம் உன் தலைமையில இருக்கணும். இந்த நான்கு காரியங்கள் உன்னுடைய வாழ்க்கையில இருக்கும் என்று சொன்னால், இந்த நான்கு காரியங்களை நீ பின்பற்றுவாய் என்று சொன்னால் உன் வாழ்க்கை அழகானதாய், எப்படி ஒரு மலர், ஒரு பூங்கொத்து அப்படியே அழகா பூத்து அந்த சூரியனை பட்டும் பொழுது, சூரியன் படு சூரியனுடைய வெளிச்சம் படும்போது, அந்த நீங்க அந்த ரோஸ் கார்டன் எல்லாம் போனீங்கன்னா, டூர் எல்லாம் போனீங்கன்னா ரொம்ப அப்படியே பாக்குறதுக்கு எப்படி இருக்கும்? செழிப்பா பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். அப்படி உன்னுடைய வாழ்க்கை என்ன பண்ணுவார் ஆண்டவர்? அழகானதாய் மாற்றுவார். அல்லேலூயா.